பசலைக்கீரை மசியல் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு பத்து பல் பூண்டு, நாலு பச்சை மிளகாய், ரெண்டு வெங்காயம், மூணு தக்காளி. இதை போட்டு ஒரு நல்லா வதக்கிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு போட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. அதிகமாக வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஆறின உடனே ஒரு மத்து வச்சு மசிச்சு அதுக்கப்புறம் தாளிச்சுக்கலாம். கீரை மசியலுக்கு தாளிச்சுக்கலாம். மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூன் வடகம் போட்டுக்கலாம். மிக்சியில் பல்ஸில் கூட போட்டு எடுத்துக்கலாம் நீங்கள் கீரையை. கீரையில் நிறைய பெனிஃபிட் இருக்கு. வீக்லி ஒன்ஸ் வந்து எந்த கீரையாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் விட்டமின் சி நிறைய இருக்கு. இதை ட்ரை பண்ணி பாருங்க.